லாபாதிபதியாக Sukran வருகிறார். ஆகவே லாபாதிபதியாக Sukran வருவதனால் அவர்கள் சொந்த தொழில் செய்யும் போது சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. லாபாதிபதி இந்த லக்னத்திற்கு எதிரியாக இருக்கிறார். ஆக பெரிய லாபம் இருக்காது, குறைந்த லாபம், கடுமையாக உழைத்து ஓரளவு குறைந்த லாபத்தை தான் இவர்கள் பெற முடியும். இந்த லக்னத்துக்கு விரையாதிபதியாக Sevvai இருக்கிறார். ஆகவே இவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பணத்தை எல்லாம் வீடு மனை வாங்குவதற்காக செலவிட வேண்டும். வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மற்றவர்களுக்கு கடன் கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த லக்னத்திற்கு, தனுசு லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக சூரியன் வருகிறார். சூரியன் என்றால் பொதுவாக சிவ வழிபாடு மிகவும் சிறப்பானது. சூரியன் என்றால் அக்னி என்று கூறுவார்கள். அக்னி ரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் திருவண்ணாமலையில் இருக்கிறார். திருவண்ணாமலை அங்கே இருக்கின்ற அந்த சிவபெருமான் அக்னி ரூபமாக இருக்கக்கூடியவர். அங்கே ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் கிரிவலம் சென்றுவிட்டு வருவதும் மிகவும் சிறப்பானது. அவ்வாறு சென்றுவிட்டு வந்தால் வாழ்க்கையில் எல்லா விதமான சுபங்களும் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.